ஒரு காலத்தில் ராவணனின் சகோதரரான கும்பகர்ணன் பிரம்மாவை மகிழ்விக்க துறவு செய்து கடுமையான தவம் செய்தார். அவரது பக்தியால் மகிழ்ந்த பிரம்மா ஒரு வரம் வழங்க முனைந்தார். ஆனால் தனது நாவால் ஏற்பட்ட தவறினாலோ அல்லது சிலர் கூறுவது போல தேவர்கள் செய்த தந்திரத்தினாலோ இந்திராசனம், இந்திரனின் சிங்காசனம், கேட்க வேண்டிய விடத்தில் நித்ராசனம், தூக்கத்தின் படுக்கை என்று கேட்டுவிட்டார். இதனால் கும்பகர்ணன் 6 மாதம் தொடர்ந்து தூங்க வேண்டும். அதன் பின்னர் ஒரு நாள் மட்டும் விழித்திருந்து உணவு உண்டு மறுபடியும் தூங்க வேண்டும் என்ற சாபம் ஏற்பட்டது. இந்த அபூர்வ சாபம் ராவணனுக்கு போர்க்காலத்தில் ஒரு வரமாகவும் சவாலாகவும் மாறியது. கும்பகர்ணனின் மாபெரும் பலத்தை யாரும் சமம் செய்ய முடியாது. ஆனால் அவரை எழுப்புவது சரித்திரமாய் ஒரு சிக்கலான முயற்சியாக இருந்தது. இந்த கதை நமக்கு பேசும் வார்த்தைகளும் செயல்களும் எப்படி தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை உணர்த்துகிறது.